autograph, ஆமாம், நினைவலைகளை நம்ம பகிர்வதற்கு அல்லது நினைவலைகள் ஒரு இடத்துல இருந்து வெளியே போகும்போது செய்யக்கூடிய ஒரு வார்த்தை அது. அந்த காலத்தில் வந்து தமிழில் பெயர் வைத்தால்தான் நிறைய சப்சிடி இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் ஆட்டோகிராஃப் என்ற ஒரு கதையை எடுக்கிறார். யார்? நடிகர் சேரன். அவரே எழுதி இயக்கி நடித்தும் இருக்கிறார். ஏங்க, ஒரு நல்ல இயக்குனர். அதாவது ஜாதி கலவரங்கள், இன்னும் சொல்ல போனாக்கா ஆணவ கொலைகள் நிறைய காலங்காலமாக நடந்து கொண்டிருந்தாலும் அப்போதான் மெதுவாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் போய் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆணவ கொலை தொடர்பாக ஒரு படம் எடுக்கிறார். என்ன பார்த்திபன் கதையை எடுத்துகிட்டு போகிறார், ஊர்வலம்லாம் எடுத்துகிட்டு போகிறார். நிறைய உதவி இயக்குநர்கள் செய்து விட்டார். பாரதி கண்ணம்மாங்கிற கதையை வச்சுக்கிட்டு ஊர்வலம்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. நடிகர்கள், நிறைய நிறுவனங்கள் போகிறார். ஒருத்தரும் பண்ணலை. கடைசியில் தான் ஹென்றி என்ற மனிதர் அவரை ஏற்றுக்கொண்டு செய்கிறார். பார்த்திபன் வந்து அப்பொழுது பெரிய லெவலில் மார்க்கெட் இல்லை என்றாலும் ஒரு அந்த படத்துக்கு ஏற்ற அந்த இயக்குனரின் எண்ணங்கள் தானே அந்த திரைப்படமாகிறது. அதனால நான் ஷேப்பை பண்ணி நிறைய சொன்னாங்க, இல்லைங்க அவர் கூட இருக்கிறார், இப்போ நண்பர்கள் வருவார், ஹென்றி சார் வருவார், இல்லைங்க பண்ணணும்னு சொல்லி ப செய்து கொண்டார். அப்போ மீனா அப்கமிங் நல்ல ஓரளவுக்கு வந்துட்டாங்க. இவர்கள் இருவரையும் வைத்து செய்கிறார்கள். இந்த ஆணவ கொலையை எவ்வளவு டீசெண்டாக பண்ண முடியும் அப்படின்ட்டு, என்ன சார் ஆட்டோகிராஃப் பற்றி பேசணும்னா அதை பற்றி பேசிட்டுக்கிறீங்கன்னு சொல்லி சொல்றது நியாயம்தான், செய்தார். அப்புறம் அந்த பார்த்திபன் வடிவேல் காம்பினேஷன்ல குண்டக்க மண்டக்கா, அந்த எகன மோகன நக்கல் நையாண்டி இதை வச்சு பண்ணது அந்த படத்தில் தான் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணாங்க. ஆட்டோகிராஃப் போகிறோம். இந்த கதையை வந்து எடுத்துட்டாரு. வெற்றி கொடி பறக்குதுன்னா பட்டை கிளப்புறாரு, எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டார். ஆனால் என்ன செய்யறாருனாக்கா, முரளியோ எல்லாம் வச்சு தனித்தனியாக படம் எடுத்தார். தஞ்சாவூர் மண் எடுத்துலாம் போட்டாரே, அந்த மாதிரி ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறந்த போதே வந்து அந்த பாட்டை கேட்கணும்னு சொல்லி ஆசை, அந்த அளவுக்குலாம் கொண்டு போனார். தேசிய விருதெல்லாம் வாங்கிட்டார். இப்பொழுது ஆட்டோகிராஃப் இந்த கதையை எடுத்துட்டு தெரு தெருவா அலையிறாரு. என்னையாதே ஒரே ஆளை மூணு நாள் லவ் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியரானா தாடி வச்சுட்டு அலையணும், இல்லை தண்ணி போட்டு எங்கே கிடக்கணும், தும்மிட்டு இருமிட்டு கிடக்கணும், அப்படி தெரு தெருவா போகணும். அப்புறம் முடிஞ்சா இல்லைன்னா அந்த பொம்பளை பிள்ளைய போய் வெட்டி சாக்கின இந்த ட்ரெயின்ல எல்லாம் பண்ணுறாங்கள, ரயில்வே ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணது ரயிலை தள்ளி விட்டு கொள்ளணும், அப்புறம் ஆசிடை ஊற்றணுங்கிற மாதிரி ஒரு இப்போ டெம்பர்மெண்ட் ட்ரெண்ட் இருக்கு. ஆனால் ஒரு காதலித்தவன் தன் காதலை இழக்கும் பொழுது அல்லது தோல்வி வரும்போது ஒன்று சூழ்நிலையா இல்லை வந்து முன்னேற்றமா பண்ணும் பொழுது அந்த காதலுக்கு அதனால் ஏற்படுகிற விளைவுகளுக்கு மருந்து காதல் தான் அப்படிங்கிறத ஒரு தெளிவாக சொல்லியிருக்கான். மனைவி இறந்து விட்டால் அப்படியே தாடி வச்சுட்டு எதையும் அது பொண்டாட்டியை கட்டிட்டாரு தான் திடீர்னு கல்யாணம் பண்ணிவிட்டான். இது நிறைய அந்த காதலை பற்றி நினச்சிதான் ஏன்னா அது இன்னும் போயிட்டு இருக்காப்புல பெட்டராக போய் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்தில் அந்த காதலை தனது முன்னேறி நல்லா வரும்போது பத்திரிகை கொடுக்க போகிறது இதெல்லாம் பார்த்தது தான். திருக்குறளுக்கு வந்து ஒரு பொழிப்புரை எழுதி முடிச்சிடலாம். அது எத்தனை பேர் அங்கே பரிமேலழகர் ஆரம்பிச்சு யாரோ பண்ணிட்டு இருக்காங்க வரிசையா. இப்போ கலைஞர்லேருந்து எல்லாம் பண்ணிட்டாங்க. இது போல இந்த ஆட்டோகிராஃபை திருப்பி திருப்பி பார்க்க பார்க்க என்ன ஆகுதுன்னா புது புது தகவல்கள், புது புது அணுகுமுறைகள் இருக்கின்றன. மூணு காதலி அந்த ரீசன் சொல்கிறாங்க என்னென்ன காலத்து சின்ன வயசுல வாலிய பருவத்தில் இருக்க எட்டாவது பத்தாவது படிக்கிற பண்ண நிறைய பேர் ஓப்பனாக நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறதுலேருந்து லவ் பண்ணான்னு அண்மையில் ஒரு இயக்குனர் சொல்றார். காதல் என்பது நிரந்தரமானது, நிலையானது. காலங்கள் மாறலாம், காதல்கள் மாறுவதில்லை, மனிதர்கள் மாறலாம். இது இந்த காதலை எப்படி தடுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது, தானாக கைவிடப்படுகிறது செய்து கொண்டு வருகிறார். இந்த மூன்று பெண்களுக்கும் சரி ஓகே இது வந்து இது கூட என்ன விளக்கிட்டீங்களடி அப்படின்னு சொல்லலை. தான் போய் அந்த நண்பர்கள் கூட எல்லாம் பெண் நண்பர்கள், ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் பத்திரிகை கொடுக்க போறாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, வெளியான படம் தானே. அடாடாடாடா ஒரு ஒரு காலகட்டத்தில் என்னென்ன மாதிரி நிலைப்பாடுகள் நிலை, ஏன்னா நடிகரே கிடைக்காத சமயம். இதில் வேடிக்கை என்னன்னா அந்த கடைசியில் அந்த கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண்கள் வந்து காதலித்த பெண்கள் நல்ல ஹை லெவலில் இருக்கும் வரை அந்த இறுதியாக கொடுக்கக்கூடிய பார்வை இருக்கு பாருங்க. போயிட்டு கல்யாணத்துக்கு வந்து பரிசுகள் கொடுக்கும்போது அந்த பெண்களுக்கு உள்ள மனோநிலையை யாரும் இவ்வளோ பட்ட வெளிச்சமாக டைலாக்ல சொல்லவே இல்லை இதுவரையிலும். சேரன் செஞ்சிருக்கிறார். அப்படியே நடந்து வந்து பரிசை கொடுப்பதும் அந்த போகும்பொழுது அப்படி ஒரு திரும்பி பார்க்கும்பொழுது அந்த பெண்கள், திருமணமான பெண்கள், காதல் கைகூடாத பெண்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து அந்த மனநிலை இருக்குங்கிறத ஒரு பட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்காரு. இது எல்லாரும் கூட கனெக்ட் ஆகும். நான் இல்லைப்பா பிறந்ததுலேருந்து கன்னியாஸ்திரியாக பிறந்துட்டேன், பிறந்ததுலேருந்து பக்திமானாவே பிறந்துட்டேன், அதனால யாருக்கும் நான் பார்த்ததே இல்லை பெண்ணே. இப்போ நம்மளெல்லாம் என்ன பள்ளிக்கூடத்துலேயோ பொம்பளை பிள்ளை கிடையாது, ஆம்பளை பிள்ளை படித்த காலத்து கல்லூரி படித்த காலத்துலேயே இல்லை. அதனால இருப்பது ஒரு பக்கம் தான். ரோட்டு பார்க்க போகிறப்ப எப்படியா ஒட்டிடுறோம், ஒட்டிக்கிட்டு எதாவது செட் ஆகிடுது, இப்போ போயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த திரைப்படத்தில் அந்த காதலுக்கு மருந்து காதல் தான். அதை எப்படி கைவிடுவது அல்லது கைவிட வேண்டிய நேரத்தில் என்னென்ன மாதிரியான உணர்வுகள் பிரதிபலிக்கிறத எல்லாரும் வாழ்க்கை திரைப்படம் என்பது வாழ்க்கையில கனெக்ட் பண்ணிடணும். ஆ எம்ஜிஆர் படங்கள் ஏன் பண்ணுச்சுன்னா கீழே ஒரு சாமானியன் எப்படியெல்லாம் ஒரு நினைப்பு வருதோ அதை பண்ணுவார். அது மாதிரி ரஜினிகாந்த் மக்களோட கனெக்ட் பண்ணக்கூடிய படங்கள். ஒரு அலுவலகத்தில் போய் அசிங்கமாக இந்தியெல்லாம் போய் தட்டிடுச்சு. அதை விட தாண்டி இது ரீ ரிலீஸில் தான் நல்லா போக போகுதுங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை. எல்லாரும் பார்க்கலாம். பெற்றோர்கள் பிள்ளைகள் எந்தெந்த காலகட்டத்தில் காதலிக்கிறார்கள், அவருடைய மனசு கோணாமல் படிப்புக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ண முடியும், பிள்ளைகள் எப்பப்பெல்லாம் காதல் வருது, வந்ததை எப்படி விடுவது, விட்டாலும் எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணி சொல்லுது, அடைஞ்சிட்டு போங்களேன். ஒரு கவிஞன், ஒரு கலைஞன், ஒரு நடிகர், அவர் கைதட்டு கைதட்டு போல இந்த திரைப்படம் நம்ம வந்து அரசியலும் ஆன்மீகம் பண்ணுறோம். பட் இருந்தாலும் கண்டினியூஸாக நம்ம திரைப்படத்தை கொடுத்துருந்தாலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், <laughs> ஒரு ஊக்கப்படுத்திக்கல உங்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு.